ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான அதே நேரத்தில் காரசாரமாக ஒரு குண்டூர் மிளகாய் சட்னி அப்படின்னு தான் செய்ய போகிறோம். சின்ன வெங்காயத்தையும் குண்டூர் மிளகாயும் வச்சு இந்த கார சட்னி செய்ய போகிறோம். ரொம்ப இன்க்ரீடியன்ட்லாம் கிடையாது, ரொம்ப குறைஞ்ச இன்க்ரீடியன்ட்டில் குறைஞ்ச நேரத்தில் சுவையாக இந்த கார சட்னி இருக்க போது எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த கார சட்னி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எப்போவுமே இந்த கார சட்னிக்கு நல்லாயிருக்கும். ஒரு வேளை இல்லைன்னா நீங்கள் ஒரு மூணு பல்லாரி வெங்காயத்தை கட் க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பத்து பல் சின்ன பூண்டு, பெருசாக இருந்தால் ஒரு நாலு அஞ்சு போதும். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஆறு மிளகாய் வச்சுருக்கேன். அதாவது குண்டூர் மிளகா, இது கொஞ்சம் காரம் அதிகமாகவே இருக்கும். இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்துக்கு நான் ஆறு மிளகா வச்சுருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லம் வச்சுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணான்னா விட்டுறலாம். இது எல்லாத்தையுமே இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிளகா, பூண்டு, அந்த வெல்லம், சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி தண்ணி விடாமல் முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான், அது வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான் தாளிப்பு, வேற எதுவுமே சேர்க்கலை. இது கருவேப்பிலை வந்து பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச அந்த சின்ன வெங்காயம் மிளகா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. அந்த எண்ணெயோட எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா கொதிச்சு வரட்டும். ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் கொதிச்சு வந்துச்சுன்னா அந்த பச்சை வாடெல்லாம் போயிடும். இதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. அவ்வளோதாங்க. மொத்தத்திலே நாலு நிமிஷம் தான் இந்த சட்னி செய்யறதுக்கு. மொத்தத்திலே உங்களுக்கு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இட்லி தோசைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கார சட்னி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த மைல்டு, அந்த வெல்லம் போட்டிருக்கனால மைல்டு இனிப்போட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மெத்தடில் நீங்கள் இந்த கார சட்னி செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.